nagarkovil B N I நான்காவது chapter aaramba vila நடைபெற்றது. நாகர்கோவிலில் உள்ள பிஎன்ஐவில் மூன்று சாப்டர்கள் உள்ளது. இப்போது பிஎன்ஐயின் நான்காவது சாப்டரான bni kumari chapter துவக்க விழா bni executive director Mohammed Riyaz தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் senior director consultant Mohammed Anis, support director Aravind, launch director Jebin Jones, launch ambassador Ruth Dilip Kumar கலந்து கொண்டு துவக்க விழாவை துவக்கி வைத்தனர். B N I Kumari chapter president Kency Vimal, vice president Sriram, secretary Ramalakshmi ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் tirunelveli, nagarkovil, thuthukudi bni பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், பார்வையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். bni உறுப்பினர்கள் தம் தம் பரிந்துரைகளையும் நடந்த வியாபாரத்திற்கான நன்றிகளையும் தெரிவித்தனர். tirunelveli, nagarkovil, thuthukudi இயின் bni executive director Mohammed Riyaz இது குறித்து நமக்கு அளித்த பேட்டி.
நான் வந்து மரைன் இன்சூரன்ஸ்ல வந்து ஸ்பெஷலிஸ்ட். எந்த ஊருக்கோ எந்த நாட்டுக்கோ வந்து ஒரு பொருள் இங்கிருந்து வெளியே போனா அந்த பொருளுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து நாங்க பண்ணுவோம். ரொம்ப நாளா வந்து thuthukudi யில ஏகேஎஸ் லாஜிஸ்டிக்ஸ்ங்கிற கம்பெனி வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் ஸ்பெசிபிக் ரெஃபரலா. என்னை கூட்டிட்டு போய் அந்த எம்டிட்ட உட்கார வச்சாரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இருக்கிற சிட்டிங் பிளேஸ் வந்து துபாய். அவர் வர்றது வந்து ஒன்ஸ் இன் இயர் தான் வருவாரு. என்னை கூட்டிட்டு போய் அவங்களோட கேபின்ல உட்கார வச்சாரு. அவங்களோட கம்பெனி இந்தியால நாலு இடத்துல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் கிரைம் பிக்ஸ்டன் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த நம்பர்ஸ்ல, அதாவது tier one, tier two, tier three referrals சொல்லுவோம் நம்ம பிஎன்ஐல ஸ்பெசிபிக் ரெஃபரல்ஸ். இன்னைக்கு முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது ரெஃபரலா அது கிராஸ் ஆயிருச்சு. அதோட thank you note value மட்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்.
Good morning everyone. என்னோட பேர் முகமது ரியாஸ். நான் bni Tirunelveli, Nagercoil and டுட்டுக்குரனுடைய executive director plus Kings Group of கம்பெனிஸ்னுடைய founder and managing director. இன்னைக்கு bni Nagercoil ரீஜனில் bni நாகர்கோயிலுடைய நாலாவது சாப்டர் bni Kumari அப்படிங்கிற சாப்டரை இருபத்தி ரெண்டு ஆண்டர்பிரினர்ஸோட இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். Hotel V L R Residency, opposite to District Court, Nagercoil. B N I இது வரைக்கும் நாகர்கோயிலில் ஆரம்பித்து இது நாலாவது வருஷம். இந்த நாலு வருஷத்தில் எங்களுடைய மெம்பர்ஸ் ரெஃபரல் மார்க்கெட்டிங் மூலியமாக அவங்களோட பிஸ்னஸை இங்கேருந்து இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் டுவெல் மந்த்ஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா bni நாகர்கோயிலில் இருக்கிற எங்களுடைய சாப்டர் மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேர். அவங்களுக்கு இடையில ரெஃபரல்ஸ் பாஸ் பண்ணதின் மூலியமாக எழுபது கோடி ரூபா பிஸ்னஸ், அதாவது ஈச் அண்ட் எவ்ரி மெம்பருக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சீட் வேல்யூவோட பிஸ்னஸ் வந்து bni மூலியமாக கிடச்சிருக்குது.
இன்னைக்கு லான்ச் ஆயிருக்கக்கூடிய இந்த B N I Kumari chapter B N I T N T Tirunelveli Nagercoil Tuticorin ரீஜனுடைய பன்னிரெண்டாவது சாப்டர். tirunelveli nagarkovil டுட்டுகோரின் மொத்தம் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது மெம்பர்ஸை கொண்டது. இந்த ஐநூற்றி நாற்பது மெம்பர்ஸும் ரெஃபரல் மார்க்கெட்டிங் மூலிமா அவங்களோட பிஸ்னஸை க்ரோ பண்ணுறதுக்கு பிஎன்ஐல ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்கள் பிஸ்னஸ் க்ரோத்துக்கும் bni உதவுவதற்கு தயாராக இருக்குது. நீங்கள் எங்களுடைய இந்த bni Kumari சாப்டருக்கு எவ்ரி வெனஸ்டே விசிட்டராக வர்றதன் மூலிமா bni எப்படி ஆப்ரேட் ஆகுது, எப்படி எங்கள் மெம்பர்ஸ் வந்து அவங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து ரெஃபரல்ஸ் கொடுக்குறாங்க, எப்படி ரெஃபரல்ஸ் கிடைக்குது, இது எல்லாத்தையும் வந்து எங்கள் சாப்டர் மீட்டிங் விசிட்டராக வர்றதன் மூலிமா நீங்கள் பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்கள் சாப்டரை எப்படி விசிட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். Until next time, Mohammed Riyaz, B N I T N T.